கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல குடும்ப பாரம் கொஞ்சம் குறைய போகிறது. நிறைய பொறுப்பு இருக்கு. நீங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் கூட உங்களுடைய குடும்பத்திற்கான செலவுக்கு அது போதலை, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, மாத கடைசியில கஷ்டப்படுறீங்க, கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். குடும்பத்துல புதியதாக ஒரு நபர் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அது கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாருன்னு ஒருத்தருக்கு நல்ல வேலை இருக்கு, இன்னொருத்தருக்கு வேலை இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். சுக்கிரன் 12ல இருக்கார். அதனால வீட்டில் இருக்கக்கூடியவர் வாழ்க்கை துணையும் கூட வீட்டில இருந்து வெளியில போய் வேலை செஞ்சு பணம் கொண்டு வந்து குடும்பத்திற்கு உங்களுக்கு பக்கபலமா ஒரு தோள் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொல்லும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைச்சி சம்பாதிப்பாங்க. அதனால குடும்ப கடனோ பிரச்சனையோ அடையும். நீங்க உங்களுடைய நல்ல அந்த வீட்டு வசதி அதிகப்படுத்தணும், பெரிய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கூட இந்த வாரத்துல முயற்சி செய்தால் சாத்தியமாகும்.